அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றும் எனக்கு எதிரி இல்லை, இந்த மாதிரியான கேள்விகள் என்னன்னு கேட்காதீங்க அப்படின்னு ஹிப்ஹாப் ஆதி பார்த்தீங்கன்னா தற்போது தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இறுதியாக அவருடைய படம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை நேரடியாக தாக்கும்படியாக இருந்த காரணத்தினால அனைத்து தரப்பு மக்களுமே கேட்கக்கூடிய முதல் கேள்வியாக என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திலிருந்தே உங்களுக்கும் சீமானுக்கும் ஒரு பெரிய மோதல் இருக்கு, அது இன்னும் முடியலையா அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ரொம்ப சாதாரணமாக ஹிப்ஹாப் ஆதி கடந்து சென்றுட்டு இருந்தாலும் இந்த ஒரு படம் அப்படின்றது நேரடியாக சீமானை தாக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் அமைந்திருந்த ஒரு காரணத்தினால தான் தற்போது இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் மாறி இருந்துச்சு. இதற்கு மேடையிலேயே இது யாரையும் குறிப்பிடல, அண்ணன் சீமானவர்களை நாங்கள் குறிப்பிடவே இல்லை அப்படின்னு ஆதி சொல்லியிருந்தாலும் சமீபத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு நேர்காணல்ல நெறியாளர் பார்த்தீங்கன்னா அப்படி என்ன உங்களுக்கும் சீமானுக்கும் ஒரு தனிப்பட்ட விரோதம் இருக்கு அப்படின்னா, ஏன்னா பல இடங்களில் நீங்க தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், அது எந்த ஒரு கேரக்டருமே குறிப்பிட்டது கிடையாது அப்படின்னும், எதனால அவருக்கும் எனக்கும் ஏதோ பகை இருக்க மாதிரி நீங்க காட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியான கேள்விகளை கேட்காதீங்க, அவர் ஒன்றும் எனக்கு எதிரி கிடையாது அப்படின்னு ஆதி என்ன நினைக்கிறாரு அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாரு. ஹிப்ஹாப் ஆதிக்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, இருவருமே பார்த்தீங்கன்னா தமிழ் உணர்வு அதிகமாக உள்ளவங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தன்னுடைய பாடல்கள் மூலமாகவும் படம் மூலமாகவும் தமிழ் உணர்வு வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஆதி சமூகங்களில் வரக்கூடிய பிரச்சனைக்கு கூட நேரடியாகவே களத்தில் இறங்கி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நடிகராக நடிச்சமான்னு போனமான்னு இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுனால அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருந்துட்டு இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் அவரை நினைச்சு பொறாமப்படுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. சீமான் இது குறித்த பல இடங்களில் பதில் சொல்லியிருக்காரு. ஆனா ஆதி தற்போது தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை குறித்து உடைத்து பேசியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமால சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது நம்ம நாள்தோறும் எல்லா செய்திகளுமே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். குறிப்பாக சீமானே இல்லாத ஒரு மேடையாக இருந்தாலும் அந்த இடத்துல தமிழ் தேசியத்தை தற்போது நடிகர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சீமானுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.